அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வனுஸல்லி வனுஸல்லிமு அலா ரசூலில் கரீம் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن الكريم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அன்பிற்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுவின் பேரருளால் இன்றைய தினம் சூரா யூனுஸ் நிறைவாக ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. அல் குர்ஆனிலே நபிமார்களுடைய பேரில் அல்லாஹ் சில அத்தியாயங்களை வைத்திருக்கிறான். அந்த அத்தியாயத்தில் ஒன்று தான் யூனுஸ். பொதுவாகவே நபிமார்கள் உலகத்தில் அவர்கள் அல்லாஹினுடைய அந்த ரிசாலத்தை, தூதுத்துவத்தை எடுத்து வைப்பதிலே எந்த சமரசத்தையும் அவர்கள் செய்தது கிடையாது. சாஞ்சி சரிஞ்சு போகிறது அல்லது ஏற்ற இறக்கத்தோடு நடந்து கொள்வது என்பதெல்லாம் இல்லை. சொல்ல வந்த விஷயத்தை தெளிவாக எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், எந்த ஒரு அச்சமும் இல்லாமல் துணிந்து செய்யக்கூடிய அந்த பணியை மிகச்சிறப்பாக செய்தவர்கள் நபிமார்கள். எனவே தான் அவர்கள் பல்வேறு விதமான நெருக்கடிகளையும் கஷ்டங்களையும் அந்த சமுதாயத்திலிருந்து சந்தித்தார்கள். பாருங்கள், இன்றைக்கு ஓதப்பட்ட அத்தியாயத்திலேயே நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் கிட்டத்தட்ட நூஹ் நபிக்கு பல்வேறு விதமான இடைஞ்சல்களையும் நெருக்கடியும் கொடுத்தவங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாய மக்களிடத்திலே சுமார் 950 ஆண்டுகள் வாழ்ந்திருக்கிறார்கள். வாழ்ந்தார்கள் என்றால் அந்த மக்களை நேர்வழியின் பக்கம், சன்மார்க்கத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்தது மட்டும் 904 ஆண்டுகள், 50 ஆண்டுகள். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டவர்களோ ரொம்ப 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 கம்மி. அதுக்கு ஒரு கட்டத்துக்கு மேலே அல்லாஹு தஆலா சொன்னான், நீங்கள் இனிமேல் இந்த மக்களை போட்டு மாரடித்து கொண்டு மல்லு கட்டி கொண்டு இருக்க வேண்டிய தேவையில்லை, நீங்கள் கிளம்புங்கள், அவர்களுக்கான வேதனை வர ஆயத்தமாகி விட்டது, நீங்கள் கப்பலை செய்யுங்கள், உங்களை ஏற்றுக்கொண்ட மக்களை கூப்பிட்டு கொண்டு நீங்கள் செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொன்னான். ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கப்பல் கட்ட துவங்கினார்கள். கப்பலை கட்டிட்டு இருக்கும்போதே சொன்னாங்க, ஏற்றுக்கொண்டால் வேதனையிலிருந்து தப்பிக்கலாம், இல்லை என்றால் கண்டிப்பாக வேதனையை சந்திக்கக்கூடும் என்று. அந்த நேரத்திலையும் கூட அந்த ஊருக்கார மக்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாமை பாற்று, ஆமா ஆமா எங்களுக்கு மட்டும் வருதாமா, இவர் கப்பலில் ஏறி தப்பிச்சு போயிடுவாராக்கும், நாங்கெல்லாம் மாட்டிக்குவோமாக்கும் என்று கேலி செய்தார்கள், கிண்டல் செய்தார்கள். ஹதீஸிலே வந்திருக்கிறது, விரிவுரைகளே வந்திருக்கிறது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை செய்துவிட்டு இரவு போய்விடுவார்கள்.
நைட்டு வந்து அந்த கேலி கிண்டல் செஞ்ச பயல்கள் எல்லாமே அந்த கப்பலை நாஸ்திப்படுத்தி விட்டு அசுத்தம் செய்து விட்டு போய்விடுவார்கள். அவ்வளவு தூரம் இடைஞ்சல் கொடுத்தவங்க கடைசியில ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிட்டு கொண்டு சென்றார்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய மகனே அந்த எதிர்த்தரப்பிலே இருந்தார். கடைசியில் வேதனையை சந்தித்தார். உலகத்திலேயே முதல் முதலில் சுனாமி வந்தது. நம்முடைய பாஷையில் புரிவதாக சொல்வதாக இருந்தால் ஆழிப்பேரலை சுனாமி வந்தது அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்துக்கு தான் என்று குர்ஆன் சொல்கிறது. அழிந்து போனார்கள். அதே போன்று அல்லாஹு தாலா திருக்குரானிலே ஹஜரத் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றை சொல்கிறான். இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களிலேயே அது வந்திருக்கிறது. லூத் நபியினுடைய சமுதாயத்தினால் உலகத்திலேயே ஒரு ஆக மோசமான ஒரு முன்னுதாரணத்தை செய்தவர்கள். இன்னைக்கு கூட சொல்றாங்களா இல்லையா, LGBTQ அப்படின்னு. இந்த வார்த்தையை சொல்வதற்கே நமக்கு கூசுகிறது. காரணம் என்னவென்றால், மனித இயற்கையும் மனித மனமும் இயற்கையும் ஏற்றுக்கொள்ளாத ஒரு விஷயத்தை அங்கீகரித்து அதற்கு ஒரு ஆட்டம் பாட்டம் விழாவெடுத்து அதை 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 அது சரிதான் என்று சப்பை கொட்டி கொண்டு பேசுவதற்கும் இன்னைக்கு நிறைய நவீனவாதிகள் உருவாகி இருக்கிறார்கள். அப்படின்னா என்ன தெரியுமா, ஷார்ட்டாக சொல்றேன் புரியுற மாதிரி, ஆணுக்கு ஆணு பெண்ணுக்கு பெண்ணு. இதுல பல ரூபங்கள் இருக்குது. அது மாத்தி மாத்தி அது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சிருக்கான். இந்த வேலையை முத முதல்ல உலகத்தில் செஞ்சவன் யாருன்னா லூத் நபியினுடைய சமுதாயம். லூத் நபியினுடைய சமுதாயம் இயற்கையில் ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண் என்று இயற்கை வைத்திருக்கிறது, இறைவன் வைத்திருக்கிறான். மனித மனமும் அதை தான் எதிர்பார்க்கும். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் பின்பற்றக்கூடியவர்களும் அப்படிதான் நினைக்கிறாங்க. ஆனா நூஹ் நபியினுடைய சமுதாயம் ஆண் ஆண் ஆணை மட்டுமே எதிர்பார்த்தான். அதாவது தனக்கு இணையாக ஜோடியாக ஆண் வர வேண்டும் என்று நினைத்தான். ஓரினை செயற்கையிலே அதீத அக்கறை தீவிரம் காட்டினான். ஒரு கட்டத்துக்கு மேல பொறுத்து கொள்ள முடியாமல் அல்லாஹ் வேதனையை இறக்கி மலக்குகளை அனுப்பி வைத்தான். மலக்குகள் மனித தோற்றத்திலே வந்தார்கள். குர்ஆன் சொல்கிறது, மனித தோற்றத்தில் வந்த உடனே ஹஜரத் லூத் நபியினுடைய மனைவி இந்த படுபாதாள செய்யக்கூடிய இந்த மாதிரியான செயலை செய்யக்கூடியவர்களுக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சு அந்த அம்மா. இந்த அம்மா நேராக போய் சொல்லி குடிச்சிச்சு, ஏங்க எங்கள் வீட்டுக்கு 4-5 ஆம்பளைங்க வந்திருக்காங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்காங்க, தேவைன்னா வாங்க வந்து கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு. அவங்க எல்லாரும் படம் எடுத்து வர்றாங்க. லூத் நபியினுடைய வீட்டுக்கு வந்தார்கள். லூத் நபி சொன்னார்கள், என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள். வலா துஹ்ஸினி ஃபீ தைஃபி, என்னுடைய விருந்தினர்கள் இவர்கள் எல்லாம், இவர்கள் இருக்க என்னை நீங்கள் அவமானப்படுத்தி விடாதீர்கள், கேவலப்படுத்தி விடாதீர்கள். அலைச மின்கும் ரஜுலு ரஷீத், உங்களிலே ஒருவர் கூட நல்லவர் நேர்வழி பெற்றவர் இல்லையா? உலாயி பன்னாத்தி ஹுன்ன அத்துஹர் லக்கும், என்ற பொம்பளை பிள்ளைங்க இருக்குதுங்க, இந்த பெண் பிள்ளைகள் இருக்கு, இதை வேணா வச்சுக்கோங்க, நீங்கள் உங்களுக்கு மிக பரிசுத்தமானவர்கள் இவர்கள் தான், இவங்களை வச்சு நீங்க நிக்கா முடிச்சுக்குங்க, இவங்களோடு நீங்க குடும்பம் நடத்துங்க என்றெல்லாம் ஹஜ்ரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி பார்த்தார்கள். உங்களுக்கு தான் தெரியாதா லூத்தே, எங்கள் அது லக்கது அலிம்த மாலனா ஃபி பனாத்திக மின் ஹக், உங்களுடைய ஆம்பளை பெண் பிள்ளை விஷயத்தில் எங்களுக்கு எந்த தேவையும் கிடையாது என்று உங்களுக்கு தெரியாதா லூத்தே என்று கேட்டார்கள். கடைசியிலே வந்த மலக்குகள் சொன்னார்கள், விட்டு விடுங்கள், இவர்களுக்கு அழிவு காலம் வந்துவிட்டது, இதுதான் இவர்களின் கடைசி நாள், அவர்கள் அழிய போகிறார்கள் என்று சொன்னார்.
கடைசியில் அல்லாஹ் தஆலா அழித்தான். கல்மாரி ஒளிந்து அழிக்கப்பட்ட சமுதாயம் லூத் நபியினுடைய சமுதாயம். என்ன சொல்ல வர்றேன்னா, இப்படி எக்கச்சக்கமான நபிமார்கள் தங்களுடைய பணிகளை செய்திருக்கிறார்கள். செய்து முடித்து பல்வேறு எதிர்ப்புகளையும் பல்வேறு விதமான நெருக்கடிகளையும் சந்திக்கிற நேரத்தில் அவங்களுக்கு வேதனையும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து இறங்கியது. ஆனால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் கொஞ்சம் வித்தியாசமானது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமும் தன்னோட அந்த சமுதாய மக்களிடத்திலே அழைப்பு கொடுத்தார்கள். எந்த ஊரில் என்றால் நீனுவா என்று சொல்லக்கூடிய ஒரு ஊர். நீனுவா எங்க இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய ஈராக்கினுடைய ஒரு பிரம்மாண்டமான நகரம் மௌசல். அந்த மௌசல் நகரத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியதுதான் நீனுவா என்ற ஊர். தஜ்லா நதிக்கரையினுடைய வடக்கு கரையோரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஊர் நீனுவா. இந்த ஊர்ல தான் ஹதரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கிட்டத்தட்ட 7 வருடம் அந்த மக்களுக்கு மார்க்கத்தை, சன்மார்க்கத்தை, ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்கள். ஆனால் யாருமே கேட்குற மாதிரி இல்லை. கடைசியில யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போகும்போது சொன்னாங்க, நீ யாரும் என் சொல்ல கேட்குற மாதிரி தெரியல, இன்னும் 3 நாள் அல்லது அதிகபட்சம் 40 நாள், இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுல உங்களுக்கு இறைவன் வேதனையும் அதாபும் வரக்கூடும். நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தப்பித்தீர்கள், ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த அதாபிலே அந்த வேதனையிலே அழியக்கூடும் என்று சொன்னார்கள். அவங்க பெருசா அதை கண்டுக்கல. சொல்லிட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டாங்க. போனதுக்கு பின்னாடி அந்த குறிப்பிட்ட நாட்கள், எண்ணப்பட்ட நாட்கள் முடிந்ததற்கு பிறகு அப்படியே ஒரு நாள் மேகமெல்லாம் கருத்தது. ஒரு விதமான காற்று, ஒரு விதமான அந்த காற்றிலே சூடு, இதையெல்லாம் பார்த்தவுடன் அந்த ஊர்ல உள்ள எல்லா பயிலும் அரண்டுட்டான். கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் அந்த ஊர்ல இருந்தார்கள். எல்லாம் தெரிச்சு அடிச்சு எல்லாரும் ஒரு மைதானத்துக்கு வந்துட்டாங்க. கந்தல் ஆடைகளை உடுத்தி கொண்டு ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள், அதே போன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து கால்நடைகள் எல்லாத்தையும் கூட்டு வந்து அழுது கூப்பாடு போட்டு எங்க எங்க யூனுஸை எங்க எங்கன்னு தேடினாங்க. பார்த்தா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இல்லை, அவங்க தான் போயிட்டாங்களே. கடைசியில் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுதார்கள், கரைந்தார்கள், மன்னிப்பு கேட்டார்கள், தௌபா செய்தார்கள், கூட்டு பிரார்த்தனை செய்தார்கள். இறுதியில் அல்லாஹு தாலா அவர்களுடைய மனம் திருந்தி செய்த தௌபாவினாலே ஏற்றுக்கொண்டான், அவர்களை மன்னித்தான். அல் குர்ஆன் சொல்லுகிறது. இந்த விஷயத்தை தான் அல்லாஹ் அல் குர்ஆனிலே விவரித்து சொல்கிறான். ஃபலௌலா கானத் கரியத்துன் ஆமனத் ஃபனஃபஅஹா ஈமானுஹா இல்லா கௌம யூனுஸ். எத்தனையோ ஊர்க்காரர்கள் அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாக வேதனை வந்தது, அவர்கள் அதை அனுபவித்தார்கள். ஆனால் யூனுஸின் சமுதாயம் மட்டும் தவிர அந்த சமுதாயத்துக்கு வேதனையை பார்த்தாங்க. லம்மா ஆமனு கஷஃப்னா அன்ஹும் அதாபல் ஹிஸி. எப்பொழுது அவர்கள் ஈமான் கொண்டுட்டாங்களோ அவங்களுடைய வேதனையெல்லாம் நம்ம நீக்கிட்டோம், நீக்கி அவர்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை கொடுத்து விட்டோம் என்ற கருத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த வசனத்திலே சொல்லுகிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஒரு பார்ட் யூனுஸ் நபியினுடைய வரலாற்றிலே அந்த சமுதாயத்தை குறித்து விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இன்னொரு பார்ட் இருக்கு யூனுஸ் நபியினுடைய வரலாற்றிலே. இவர்கள் சொல்லிவிட்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கிளம்பி விட்டார்கள். போய் அப்படி ஒரு கப்பலில் ஏறிட்டாங்க. இவரை பார்த்த உடனே, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை பார்த்த உடனே அந்த கப்பலில் ஏற்றிக்கவும் செஞ்சாங்க. ஒரு குறிப்பிட்ட தூரம் கப்பல் போனது. நடுக்கடலிலே கப்பல் அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடுகிறது, தள்ளாடுகிறது.
அந்த மாலுமிகள் நினைத்தார்கள், இது நாள் வரை இந்த மாதிரியான பயணத்தில் இப்படி ஒரு நெருக்கடியை சந்திச்சதே கிடையாது, என்ன செய்யறது, எப்படி இதை வந்து நம்ம வந்து வெளிவரதுன்னு விழிபிதுங்கி நிற்கும் நேரத்திலே ஒரு அசரீரி சப்தம் கேட்டது. உங்கள் கப்பலில் இருக்கக்கூடிய ஒருவர் கீழே இறங்கினால்தான் மற்ற பயணிகள் எல்லோரும் நீங்க என்ன செய்ய முடியும், சேஃபா அந்த பயணத்தை தொடர முடியும் அப்படின்னு சொல்லி. யாரு தான் இறங்குவா? நீங்க இறங்குவீங்களா? நான் இறங்குவேனா? முடியாது. அப்படி இறக்கி விட சொன்னா நான் எப்படி இறங்குவேன்? நீங்க இறங்கு என்று சொல்லுவோம் இல்லையா? அதற்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த கப்பலில் இருக்காங்க. வழி இல்லை, சீட்டு எழுதி குலுக்கி போட்டார்கள். சீட்டிலே கடைசியிலே பேர் வந்தது யூனுஸ் பின் மத்தா என்று பேர் வந்தது. உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஏற்றுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க, அல்லாஹ் ஏதோ ஒரு செய்தியை இந்த உலகத்திற்கு நம்மை வைத்து சொல்ல போகிறான் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படியே தூக்கி அவர்கள் கடலிலே போடப்பட்டார்கள். ஒரு மீன் இவரை எதிர்பார்த்து வாயை திறந்து நின்றது. அந்த வாய் வயிற்றுக்குள்ளே, அந்த மீனின் வயிற்றுக்குள்ளே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சென்றார்கள். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே 40 நாட்கள் இருந்தார்கள். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்துதான் அல்லாஹ்விடத்திலே ஒரு அற்புதமான கலிமாவை ஓதினார்கள். அல் குர்ஆன் சொல்கிறது, வதன்னூனி ذهب முகாதிபன் ஃபதல்ன அல்லன் நக்திர அலை வனாதா ஃபித் ظுலுமாத்தி அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக். தன்னூனி என்று அல்லாஹ் சொல்கிறான். மீன் வயிற்றுக்குள்ளே இருந்தவர், மீனுடையவர், அவர் இருளிலே இருந்து கொண்டு அல்லாஹ்வை அழைத்தார். லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். எனவே தான் இந்த கலிமாவுக்கு கலிமையை யூனுஸ் என்று சொல்கிறோம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஓதின கலிமா இது. இதை ஓத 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 அல்லாஹு தாலா அவர்களுக்கு இருந்த அந்த நெருக்கடியை நீக்கி கொடுத்தான். அந்த மீன் வயிற்றுக்குள்ளே இருந்த எந்த சேதாரமும் அவர்களுக்கு ஏற்படவில்லை, எந்த விதமான இடைஞ்சலும் அவர்களுக்கு ஏற்படவில்லை, எந்த விதமான அசௌகரிய கோளாறும் ஏற்படவில்லை. அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்தான் என்ற செய்தியையும் அல்லாஹ் சொல்கிறான். அது மட்டுமல்ல, அவர்கள் ஓதிய கலிமாவினுடைய பரக்கத்தினாலே அவர்கள் ஓதிய அந்த வார்த்தை தான் அவர்களை கொண்டு வந்தது என்ற செய்தியை அல்லாஹ் சொல்றான். வலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். அவர் மட்டும் தஸ்பீஹ் செய்யக்கூடிய நபர்களில் ஆகாமல் இருந்திருந்தால், அந்த தஸ்பீகை அவர் ஓதாமல் இருந்திருந்தால் கியாமத்து நாள் வரை அந்த மீன் வயிற்றுக்குள்ளேயே அவர் இருந்து போயிருப்பார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இந்த செய்தியையும் இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாகவேங்க அல்லாஹ்வுடைய கோபம் பெரிதா அல்லாஹ்வுடைய அருள் பெரிதா என்றால் அல்லாஹ்வுடைய அருள் தான் பெரியது, அல்லாஹ்வின் கோபம் அதற்கு அடுத்து தான். எனவே தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் அந்த வேதனையை நேரடியாக கண்ணுக்கு எதிரில் பார்த்த உடனே அப்படி கரைஞ்சி அல்லாட்ட அழுந்து உருகி தௌபா செய்தார்கள். அல்லாஹுவின் வேதனை பின்னுக்கு தள்ளிவிட்டார்கள், அல்லாஹ்வின் அருள் முன்னுக்கு வந்து விட்டது. அல்லாஹ் தண்டிக்கணும்னு நினைச்சான், ஆனா அவங்களுடைய அழுகையை, அவங்களுடைய கதறலை, அவங்களுடைய தௌபாவை, அவங்களுடைய பாவ மன்னிப்பை பார்த்து அல்லாஹ் மனமுருகி தன்னுடைய ரஹ்மத்தை கொடுத்து அவர்களை பாதுகாத்தான், தன்னுடைய வேதனையை பின்னுக்கு தள்ளிவிட்டான், வாங்கிவிட்டான். இது ஒரு முக்கியமான செய்தி. இந்த வரலாற்றிலிருந்து நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான முதன்மையான செய்தி. எப்பொழுதுமே அல்லாஹ்வின் அருள் தான் மிஞ்சி நிற்கும். நாம் எவ்வளவு பாவங்கள், எவ்வளவு தவறுகள், எவ்வளவு குற்றங்கள் செய்திருந்தாலும் நாம் அல்லாஹ்வின் சன்னிதானத்திலே மன்னிப்பு கேட்டுவிட்டால், அழுது விட்டால், கரைந்து விட்டால், தௌபா செய்து விட்டால் நிச்சயம் அல்லாஹ் தன் அருளை கொண்டு நம்மை அரவணைத்துக் கொள்கிறான். அவனுடைய கோபம் என்பது பின்னால் போய்விடுகிறது என்று ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதை தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தில் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். இதே வரலாற்று துறையிலே ஒரு செய்தி வருகிறது, ஃபிரௌனும் கடைசியிலே அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்டான். என்ன வேதனையை பார்த்த உடனே, அதாவது நைல் நதியில மூழ்கக்கூடிய அந்த நேரம் எல்லாரும் முங்கி செத்துக்கிட்டு இருக்கான், இவனும் முங்க போறான், முங்கி கொண்டிருக்கான். அந்த நேரத்தில் அவன் சொன்னான், பனூ இஸ்ரவேலர்கள் எந்த ரப்பை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த ரப்பை நானும் ஏற்றுக்கொள்றேன்னு சொன்னான். அந்த நேரத்தில் ஜிப்ரைல் இஸ்லாம் இறங்கி வந்து மண்ணை எடுத்து அவன் வாயிலை வைத்து அடைத்து நீ போ என்று அப்படியே அவனை சமாதி கட்டினார்கள். இங்க ஒரு கேள்வி நமக்கு எழுது, ஃபிரௌனினுடைய தௌபாவை ஏன் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏன் யூனுஸ் நபியினுடைய சமுதாயத்தினுடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான் என்றால், பொதுவாகவே தௌபா ஏற்றுக்கொள்ளப்படுதல் என்பது எதுவரை என்றால் தொண்டைக்குழியிலே ரூஹ் வந்தடையும் நேரம் வரை, அதாவது சக்கராத்து வரை ஒருவர் தௌபா செய்யலாம். சக்கராத்தினுடைய ஹாலத் வரை, அந்த நேரம் வரை தௌபா செய்யலாம். எப்பொழுது சக்கராத்தினுடைய நேரம் வந்து விட்டதோ தௌபாவினுடைய வாசல் அடைக்கப்பட்டுவிடும். சக்கராத்து என்ற ஒன்று வரை அல்லாஹ் நீட்டி வைத்திருக்கிறான் தௌபாவினுடைய காலத்தை. எப்போ சக்கராத்தை பார்த்துட்டாரோ அதுக்கு பின்னாடி தௌபா ஏற்றுக்கப்படாது. ஃபிரௌன் சக்கராத்தை பார்த்தவுடன் தௌபா செய்கிறான். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம் சக்கராத்து வரல, அவங்களுக்கு வேதனையினுடைய முதல் துளி அந்த வந்த உடனே அந்த ஸ்பாட்லேயே அவங்க மனம் தெரிந்து வெளியே வந்துட்டாங்க, அதுலேருந்து வெளியே வந்துட்டாங்க, தௌபா செஞ்சுட்டாங்க. உடனே அவள் அல்லாஹ் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டான். இந்த செய்தியையும் இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய இரண்டாவது முக்கியமான செய்தி. மூன்றாவது முக்கியமான ஒரு செய்தி இருக்கிறது, உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்குமான செய்தி இருக்கிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் மீன் வயிற்றிலிருந்து வெளியே கொண்டு வந்தான். ஏன் கொண்டு வந்தான் என்ற ஒரு காரணத்தை சொல்கிறான். கான மினல் முசப்பிஹீன், இப்பொழுது மட்டுமல்ல, இவருக்கு ஏற்பட்ட இந்த சிரமத்தின் நேரத்தில் மட்டுமல்ல, இதற்கு முன்னாலேயே இவர் அல்லாஹ்வை துதிப்பவராக, நினைப்பவராக, திக்ரு செய்பவராக இருந்தார் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ முன்னாலிருந்தே அல்லாஹுவோடு தொடர்பு உடையவராக, முன்னாலேயே அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியவராக, வணங்கக்கூடியவராக, தொழக்கூடியவராக, தஸ்பீ செய்யக்கூடியவராக, துவா செய்யக்கூடியவராக இருந்ததினாலே அவரின் கஷ்ட காலத்திலே அல்லாஹு தாலா உதவியையும் ஒத்தாசையையும் தன்னுடைய பேருதவியையும் அவருக்கு காண்பித்தான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபிரௌனும் அல்லாஹ்வை கூப்பிட்டான், என்னை எப்படியாவது காப்பாற்று என்று கேட்டான். ஆனால் ஃபிரௌனுக்கு பதில் கிடைக்கவில்லை. வரலாற்றில் இப்படி ஒரு செய்தி இருக்கிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீன் வயிற்றுக்குள்ளே இருந்து அல்லாஹ்வை துதிக்கும் பொழுது, அல்லாஹ்வை அழைக்கும் பொழுது மலக்குகள் சொன்னாங்களாம், எங்கிருந்தோ கேட்ட குரல், திரும்ப திரும்ப கேட்ட குரலாக இருக்கிறதே, யாருடைய குரல்? இறைவா எப்படியாவது இந்த குரலுக்கு நீ பதிலை கொடு என்று மலக்குகள் சொன்னாங்களாம். ஃபிரௌனும் கூப்பிட்டான் தன்னுடைய நெருக்கடி நேரத்திலே, நீரிலே மூழ்கும் நேரத்திலே. அந்த குரலை கேட்டவுடன் மலக்குகள் சொன்னாங்களாம், அந்த குரலை கேட்டதே இல்லையே, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்பதான் கேட்கிறோம், இந்த குரலுக்கு எந்த செவியும் நீ சாய்க்காதே ரப்பே, இவன் கஷ்டப்படுறதுனால கேட்குற மாதிரி தெரியுது, சிரமத்தில் இருக்கிற மாதிரி கேட்குற மாதிரி தெரியுது, இதை அப்படி உற்று ரப்பே என்று மலக்குகள் அல்லாஹ்விடத்திலே சொன்னதாக ஒரு செய்தி இருக்கிறது. எனவே தான் நபிகள் சொன்னார்கள், தஅரிஃப் ஃபிர் ரஹா யஅரிஃபுக ஃபிஷ்ஷத்தா, அல்லாஹ்வை அதிகமாக நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிற பொழுது, சந்தோஷமாக இருக்கும் பொழுது, ஆனந்தமாக இருக்கும் பொழுது நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகம் கேட்டு விடுங்கள். நீங்க கஷ்டப்படும் பொழுது, நீங்க சிரமப்படும் பொழுது அல்லாஹ் உங்களுக்கு தானாக தருவான். இந்த முக்கிய செய்தியும் இந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றுக்கு பின்னால் நமக்கு இருக்கிறது. வல்ல அல்லாஹ் இந்த யூனுஸ் நபியினுடைய வரலாற்றின் மூலமாக நல்ல பாடத்தை, இந்த சிறந்த மூன்று பாடத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிறான். நம்முடைய அறிவுக்கு எட்டிய விஷயத்திலே இந்த மூன்று விஷயம் நமக்கு தெரிந்திருக்கிறது. இன்னும் எக்கச்சக்கமான விரிவுரைகளையும் விளக்க உரைகளையும் பெருமக்கள் எழுதி தருகிறார்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இந்த யூனுஸ் நபியினுடைய வரலாற்றை கேட்டதிலிருந்து நாம் இதை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.